என்னோட அவசரம் புரியாம ஏதாவது சொல்லுவாங்கல்ல, அதுக்குதான்.
இல்ல இல்ல, இப்ப அவங்க இல்ல. நீங்க சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல, அந்த ரூமை க்ளீன் பண்ண சொன்னேனே, பண்ணிட்டியா?
ஐயோ, கிச்சன்ல இன்னும் வேலை முடியலங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல.
இத பாரு, என்ன கண்மணி நீ, முதல்ல அதை போய் க்ளீன் பண்ண. ஏற்கனவே சொல்லிட்டு தானே வந்தேன். அம்மா வேணா கிச்சன் வேலையை பார்க்க சொல்லு. ஒரு முக்கியமான வேலையை உங்ககிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன்ல.
ஆ
நான் அவ்வளவு தூரம் சொல்லி நீ அதை செய்யாம இருக்கல்ல.
ஐயோ சாரிங்க, கோச்சுக்கிட்டீங்களா?
கண்மணி, இருந்தாலும் சொல்ல வரேன். சரி, நீ சீக்கிரமா அதை போய் க்ளீன் பண்ணு.
ஆ சரிங்க.
ஆ, உடனே பண்ணிடுவல?
ஆ.
ஆ பண்ணிடுறேன், கண்டிப்பா பண்ணிடுறேங்க.
ஆ, ஓகே, நான் அப்புறம் பேசுறேன்.
ஆ.